குன்றக்குடி மயூரகிரி மயூராச்சலம் மயில்மலை தேனாறு வீழ் சாரர்கிரி ஆகிய பெயர்களை உடையது காரைக்குடியிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் நூற்றி நாற்பத்தி நாலு படிகளுக்கு மேல் கோயில் பனிருகை வேலனாம் அறுமுகப் பெருமானும் வள்ளியும் தெய்வயானையும் தனித்தனியே மயில் வாகனத்தில் எழுந்தருளியிருப்பது இத்தலத்தின் தனி சிறப்பாகும் ஆனாய் ஓயா நோயால் ஊசாடு ஊசல் குடி பேணா ஊனே ஊன் புரிந்தி இவ்வுடலே தானாய் தான் என நினைத்து ஓயா நோயால் என்றும் ஓயாத முடிவில்லாத நோயாளனாக ஊசாடு ஊசுதலை அழுதலை உடையதும் ஊசல் ஊஞ்சலை போல அசைவுள்ளதும் மாறி மாறி வருகின்றதுமான குடில் பேணா தேகத்தை பேணி விரும்பி ஓதா மோதா வாதாகாதே வேறாய் நூல்களை ஓதியும் மோதா பேசியும் செய்கின்ற வாதாகாதே சமயவாதங்களிலே ஈடுபடாமலும் உலக ஆச்சார கட்டுப்பாட்டுகளிலே உள்ளம் பொருந்தாமல் வேறுபட்டும் அல்லது குடில் பேணா தேகத்தை பேணாமல் வாதங்களிலே ஈடுபடாமல் லோக ஆச்சார நீதிகளிலே உள்ளம் பதியாது வேறுபட்டு நானே நீயாய் நீயே நானாய் நானா வேத பொருளாலும் எனது ஜீவாத்மாவானது பரமாத்மாவாகிய ஒன்னுடன் ஒன்றுபட்டு பொருந்தி பலவகையானே நாயேன் மாய கதவே நாடா உன்னை நாடி விரும்பி வீடாய் வீடு பேற்றை அடைந்தவனாக ஈடேறுதல் இல்லாமல் நாயனை அடியேன் இறந்துபடக் கடவேனோ வானே காலே தீயே நீரே பாரே பாருக்கு உரியோனே விண் காற்று தீ நீர் மண் ஆகிய இந்த ஐம்பூதங்களாக விளங்கி பாருக்கு இந்த உலகில் உள்ளோருக்கு உலகிலுள்ள பெரியோர்களுக்கு உரியவனாய் திகழ்பவனே மாயா மானே என்றும் அழிவில்லாத பெரியோனே கோனே சீமானே தலைவனே மானார் வாழ்வே மான் போன்ற வள்ளி தேவசேனுக்கு வாழ்வே செல்வ கணவனே கோழி கொடியோனே கோழி கொடியை உடையவனே தேனே தேன் போல இனிப்பவனே தேன் நீள் கான் ஆராய் தேன் போலும் இனிப்புள்ள நீண்ட காட்டாராக தேனாறு என்னும் நதியாக வீழ் பாய்கின்ற தேசார் சாரல் கிரியோனே தேசு ஆர் ஒளி பொருந்திய சாரல்கிரி மலைப்பக்கங்களை உடைய கிரி தேனாறு பாய்கின்ற மலையிடம் அதாவது குன்றக்குடி என்னும் தலத்திலே வீற்றிருப்பவனே சேயே வேளே பூவே தேவி தேவே தேவப்பெருமாளை சேயே செவ்வேளே அழகனே தலைவனே தேவனே தேவர்கள் பெருமாளை அல்லது தெய்வப் பெருமாளை உன்னை நாடி விரும்பும் வீடு பேற்றை அடைந்தவனாக ஈடேறுதல் இல்லாமல் நாயனைய அடியேன் இறந்துபடக் கடவேனோ